தற்கூரி Vijay அவர்களே, நீங்கள் மூச்சுக்கு முன்னூறு முறை முட்டாள் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீட்டை கொண்டு வந்தது மத்திய பாஜக அரசு கிடையாது, நீட்டை கொண்டு வந்தது சுப்ரீம் கோர்ட். நீ உண்மையிலேயே ஆண்மை உள்ள அரசியல்வாதியாக இருந்தால், உனது கட்சியிலே யாராவது மூத்த வழக்கறிஞர்கள் யாராவது இருந்தால் சுப்ரீம் கோர்ட்ல எங்களுக்கு விலக்கு வேண்டும், நீட்டு வேண்டாம் என்று ஒரு வழக்கு போடு. வழக்கு போட வக்கில்லாத தற்கூரி Vijay அவர்களே, நீங்க பாஜகவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அது மட்டுமல்லாமல் இந்த நீட் தேர்வு வந்த பிறகுதான் அரசாங்க பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏழை மாணவர்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்னைக்கு டாக்டர் ஆயிருக்காங்க. இதற்கு முன்னாடி நீட்டு வருவதற்கு முன்னாடி ஒரே ஒரு ஏழை மாணவனாவது, ஒரே ஒரு அரசாங்க பள்ளியில் படித்த மாணவனாவது டாக்டர் ஆகியிருக்கிறானா என்ற ஒரு சான்று கொடு. நீ சொல்வது என்ன? மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். நான் என்ன கேட்கறேன், பிளஸ் டூ தேர்வுல கூட தான் ஃபெயில் ஆகிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க, பத்தாம் வகுப்புல கூட தான் ஃபெயில் ஆகிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இன்னும் கேட்டாக்கா நீட் தேர்வில் தற்கொலை செய்வதை விட பத்தாவது பன்னெண்டாம் வகுப்புல தற்கொலை செய்பவர்கள் எண்ணிக்கை அதிகம். அப்ப அந்த இரண்டு தேர்வு ரத்து பண்ணிடலாமா? அப்படி ரத்து செய்து விட்டால் உன்னை போல முட்டாள்கள் தான் தமிழகத்தில் அதிகமாக இருப்பார்களே தவிர படித்த பட்டதாரிகள் இருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் கல்வித்துறைக்கு எதுவுமே செய்யவில்லை என்று சொல்றீங்களே, இன்னைக்கு தமிழக அரசு எங்களுக்கு வர வேண்டிய நிதி வராமல் போய்விடும், gst யில எங்களுக்கு நீங்க குறைச்சிட்டீங்க வரியை, அதனால எங்களுக்கு வருவாய் போய்விடும் என்று சொல்றாங்க. சொன்னா அப்ப எந்த அளவுக்கு வருவாய் திமுகவுக்கு வந்திருக்குது, இந்த அரசாங்கத்துக்கு வந்திருக்குது, தமிழக அரசுக்கு வந்திருக்கிறது? இந்த பேசிக் நாலேஜ் கூட உங்களுக்கு தெரியல. இதுல இன்னொன்னு சொல்றீங்க, கள்ள கூட்டணி நல்ல கூட்டணி. நான் என்ன கேட்கறேன்னா, ஊழலுக்கு எதிராக பேசக்கூடிய நபராக இருக்கக்கூடிய நீங்கள், நீங்க முத முதல்ல ரெட் ஜாயிண்ட் மூவிஸ்க்கு ஒரு படம் நடிச்சு கொடுத்தீங்க. அதுதான் உதயநிதி ஸ்டாலினோட முதல் தயாரிப்பு நிறுவனத்தோட படம். என்ன படம்? குருவி. அந்த படத்துக்கு நீங்க வாங்கிய சம்பளத்துக்கு இதுவரை நீங்க டாக்ஸ் கட்டல. உத்தம சிகாமணி மாதிரி பேசுற Vijay அவர்களே, ஏன் நீங்க டாக்ஸ் கட்டல? உங்களுக்கு வருமான வரித்துறை வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியும் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி கூட நீங்க இது வரைக்கும் வரி கட்டுவதற்கு கோர்ட்டை நாடுறீங்கன்னு சொன்னா, உன்னைய போல ஆடுகிட்ட நாட்டை கொடுத்தாக்கா நாட்டு கேவலமா குட்டி சவரா போகாதா? நீ எல்லாம் நாட்டை பத்தியோ நரேந்திர மோடியை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? அது மட்டுமல்லாமல் அதிமுகவும் பாஜகவும் நீ இந்த கூட்டணி பத்தி பேசுறீங்க. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு. பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு ஒன்று நடந்தது சென்னையில, தெரியுமா? கலைஞர் உயிரோடு இருந்தப்ப. அப்ப ஆண்மை உள்ள ஆண்மகனாக அஜித் எந்திரிச்சு அப்போது இருந்த முதலமைச்சரையே விமர்சிச்சு பேசினாரு. அது பேர் ஆண்மையா? இல்ல கூனி குறுகி அங்க பாராட்டு விழால பாராட்டிட்டு வந்த நீ ஆண்மை, நீ ஆண்மை உள்ளவனா? எனவே தயவு செய்து நீ மோதுவதாக இருந்தால் திமுக கிட்ட ஒன்று மோதிக்கோ. ஏன்னா உனக்கும் திமுகவுக்கும் போட்டி. அது என்ன போட்டினா, நீ மூணாவது இடத்துக்கு வரியா நாலாவது இடத்துக்கு வரியான்ற போட்டி தான் உங்களுக்குள்ள. பாஜக விட மோதினாக்கா மூஞ்சி முகரையெல்லாம் பேர் தமிச்சிருவாங்க. அதனால தயவு செய்து நீங்கள் பாஜக விட மோதுவதை நிறுத்திவிட்டு நீங்கள் உண்மையிலேயே ஆண்மை ஆண்மை உள்ள ஆண்மகனாக இருந்தா நீ முடிஞ்ச ஆட்சிக்கு வா. ஆட்சிக்கு வந்து நீட்டுக்கு நீ விலக்கு கொடு பார்க்கலாம். ஏற்கனவே ஒருத்தன் நீட் ரகசியம் நீட் ரகசியம் சொல்லி மக்களை ஏமாத்துறான். அதே பொய்யை தான் நீட் இப்ப திரும்ப சொல்ற, நீட் நீட்டுன்னு சொல்லி மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. இன்னைக்கு நீட் தேர்வு இந்தியாவிலே அதிகமாக எழுதக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை Tamilnadu டில் தான் அதிகமா இருக்கு. அதே போல தேர்ச்சி பெறுவர்கள் எண்ணிக்கையும் Tamilnadu டில் தான் அதிகமா இருக்கு. எனவே இனியும் இந்த நீட் நாடகத்தை விட்டுவிட்டு வேற வேற ஏதாவது உருப்படியான விஷயத்தை ஏதாவது செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறோம். திரும்பவும் சொல்றேன், நீங்க பாஜக கிட்ட மோதுறது என்னமோ உங்களுக்கு பெரிய செல்வாக்க தரும்னு நினைக்கிறீங்க. பாஜக கிட்ட மோதுறவன் எவனா இருந்தாலுமே செல்லா காசா ஆகி போயிடுவான். அதுக்கு நிறைய உதாரணம் இருக்கு. இன்னொரு உதாரணமாக நீங்கள் ஆகி விடாதீர்கள்.